ஆளுகின்றவர் நானே. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு. மரணத்துக்கு பயந்து நதியில் விடப்பட்டு அரண்மனையில் வளர்க்கப்பட்டு பிறகு அதே மனிதர்களால் வனாந்திரத்துக்கு துரத்தப்பட்ட மோசேயை கொண்டு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்தேன். முறுமுறுப்புகள் பொறாமைகள் நிறைந்த மனிதர்கள் மத்தியில் நாற்பது வருடங்கள் வனாந்திரத்திலே மகிமையாய் நடத்தினேன். காகங்களை கொண்டு காலையிலும் மாலையிலும் இறைச்சியையும் அப்பத்தையும் தவறாமல் தந்து பஞ்ச காலத்தில் என் தீர்க்கதரிசியாகிய எலியாவை அற்புதமாய் போஷித்தேன். அந்த தீர்க்கதரிசியை கொண்டு தானும் தன்னுடைய மகனும் சாப்பிட்டு செத்து போகும்படிக்கு விறகு பொறுக்கிய சாரிபாத் விதவையை போஷித்தேன். அந்த விதவையின் மூலமாக அந்த குடும்பம் முழுவதையும் பஞ்சகாலம் முழுவதும் போஷித்து நடத்தினேன். நான் பஞ்சத்திலும் குடும்பங்களை ஆளுகிறவர் என்பதை நிரூபித்து காட்டினேன். உன்னுடைய சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் ஆளுகை செய்கிறேன். பயப்படாதே. நான் காற்றையும் கடலையும் மட்டுமல்ல, நீ காண்கிறதையும் நீ காணாத அனைத்தையும் ஆளுகின்றவர். உன்னை பத்திரமாய் நடத்துவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய அனாதி நோக்கங்களுக்காகவும் திட்டங்களுக்காகவும் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.